நீங்க செல்வ செழிப்போட வியாபார இல்லத்துல இருக்கணும். உங்க வீட்டுல பீரோ ஃபுல்லா பணம் நிரம்பி வழியணும். வியாபார ஸ்தலங்கள்ல பணப்பெட்டியில ஃபுல் பணம் இருக்கணும்னா இந்த விஷயத்த பண்ணுங்க. காலையில சிக்ஸ் டு செவன் எழுந்துட்டு நல்லபடியா சுத்தபத்தமா குளிச்சுட்டு, அன்றைக்கு பெண்களா இருந்தால் மாதவிலக்கு இருந்தா அங்க அந்த இந்த விஷயத்த பண்ணக்கூடாது. சப்போஸ் நீங்க ஏதாவது வெளியில போயிட்டு வந்தீங்க, தீட்டு காரியத்துக்கு போயிட்டு வந்தீங்க அப்படின்னாலும் நீங்க ஒரு சிட்டிகை மஞ்சள் தண்ணியில போட்டு கலந்து முதல்ல அதை போட்டு குளிச்சுட்டு அதுக்கப்புறம் ரெகுலரா தண்ணி தண்ணி போட்டு தலை குளித்த பிறகு நல்ல தூப தீப ஆராதனை வந்து மருதாணி செடிக்கு காட்டணும். மருதாணி செடிக்கு காட்டிட்டு மருதாணி செடியை வணங்கணும். வணங்கிய பிறகு அந்த மருதாணி செடியின் விதையை கொத்தாக எடுத்து வந்து அதற்கு மஞ்சள் குங்குமம் இட்டு மனதார வேண்டணும். என் என்னோட பெட்டி ஃபுல்லா பணம் நிரம்பி வழியறதுக்கு நீ நீ உதவணும் அப்படின்னு வேண்டிட்டு அதை உங்க வீட்டு பீரோலையோ பணப்பெட்டியிலையோ இல்லை வியாபார புழங் பணம் புழக்கம் இருக்கும் இடத்துல, வியாபார ஸ்தலங்கள்ல பணம் வைக்கும் இடத்துல இது வச்சால் போதும், பணப்புழக்கம் அதிகரிக்கும்.